கொலை வழக்கு ஒன்றில் கைதாகி ஜாமீனில் வெளியே வந்த ஒரு கும்பல் நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்டு தங்களது நண்பனை பார்க்க தஞ்சை மருத்துவக் கல்லூரி அரசு மருத்துவமனைக்கு வந்துள்ளது. இந்த கும்பலை சேர்ந்த சதீஷ் என்பவர் தஞ்சை மாவட்டம் ரெட்டிப்பாளையம் அடுத்த காமாட்சிபுரம் பகுதியை சேர்ந்தவர். மருத்துவமனைக்கு தனது நண்பனை பார்க்க வந்த சதீஷை மற்றொரு கும்பல் பின்தொடர்ந்து வந்துள்ளது. அப்போது சதீஷிடம் தனியாக பேச வேண்டும் என்று கூறி அந்த கும்பல் அழைத்து சென்றுள்ளது. அப்போது அந்த கும்பலை சேர்ந்தவர்கள் திடீரென மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து சதீஷை சரமாரியாக தாக்கினர். உடனே சுதாரித்து கொண்ட சதீஷ் அந்த கும்பலிடமிருந்து தப்பித்து ஓடி அருகிலிருந்த ஒரு கடைக்குள் புகுந்துள்ளார். அப்போதும் விடாமல் விரட்டி சென்ற அந்த கும்பல் சதீஷை மீண்டும் சரமாரியாக அரிவாளால் தாக்கிவிட்டு தப்பி ஓடியது. கடைக்குள் இரத்த வெள்ளத்தில் சதீஷ் கிடப்பதை அறிந்த அவருடன் வந்த நண்பர்கள் உடனடியாக சதீஷை தோளில் தூக்கிக் கொண்டு மருத்துவமனைக்கு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் சதீஷ் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு செய்த படுகொலைக்கு இப்போது சதீஷ் பழி தீர்க்கப்பட்டிருப்பதாக முதல்கட்ட விசாரணையில் தெரிவித்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மணி என்பவரை சதீஷ் தலைமையிலான கும்பல் வெட்டி படுகொலை செய்துள்ளனர். அத்துடன் இல்லாமல் படுகொலை செய்யப்பட்ட மணியின் தலையை வெட்டி எடுத்து வந்து தஞ்சை அடுத்துள்ள ரெட்டிப்பாளையம் காளிகோவில் வாசலில் வைத்துவிட்டு சென்றனர். இந்த சம்பவம் தஞ்சையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த கொலை வழக்குக்காக ஜாமீனில் நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்டு வெளியே வந்தபோதுதான் சதீஷ் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மணியின் நண்பர்கள் திட்டம் போட்டு சதீஷை படுகொலை செய்துள்ளனர். நண்பனின் கொலைக்காக நண்பர்கள் பழிக்கு பழி வாங்கிய இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழலில் கொலை நடந்த இடத்தை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் பார்வையிட்டு விசாரணை நடத்தினார். தொடர்ந்து இந்த கொலை சம்பவங்களில் யார் யாருக்கு தொடர்பு உள்ளது என போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.